வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. நல்ல ஹெச்எப்பு ஜெர்சி, அது போக சிந்து கிராஸு, இந்த மாதிரி மாடுகள் வந்து வத்தக்கறவை, கண்ணு மாடுகள், சினை மாடுகள் வேணா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் விலை கம்மியாகவே வாங்கலாம். ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு தெரியல. இது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை. வெயில் வேற கொளுத்திக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் வெயில் டயர்லேயே எதுவும் பேசாம நின்றுவாங்க. ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு பார்த்துடலாம். இது ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை. ஈரோடு டு பெருந்துறை, பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில போனோம்னா மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால தான் இந்த சந்தை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான ஹெச்எப்பு பார்க்குற செவல சட்டை பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. வத்தகரவ மாடு தான், நல்ல பெருவிட்டுருக்கோம். என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டு பார்ப்போம். ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
55 ரூபா வரும்.
55.
ஆமாம்,
இது வந்து எத்தனை ஏக்கரா போட்டிருக்கு?
ஒரு 3 ஈத்து வரும்.
பாலால எத்தனை கொடுக்கும் வத்தகரவையில?
வாத்துக்கரையில் இப்போ ஒரு 10 லிட்டர் கொடுக்கும்.
இந்த ஜெர்சினா
அதுவும் ஒரு 9 லிட்டர் இருக்கு.
எத்தனை வருது?
9 லிட்டர் வரும்.
9 லிட்டர். ரேட் என்ன ரேட் வருது?
35 ரூபா வரும்.
35. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
எப்போ நாங்கள் 2 கொண்டு வந்தால் 2 நிற்கிது.
கொஞ்சம் நிக்குது. உங்க எல்லாம் மாடு அதிகமா வர்றதுக்கு ஆரம்பிக்குது.
இல்லை இல்லை, வண்டி வராது.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்த மாதிரி மாடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ,
ஃபோன் நம்பர் தர முடியுங்களா?
ஃபோன் நம்பர் கேட்குறாரு.
ஒரு பாலாஜி நம்பர் இருக்கா?
அது நம்பர் பதிவு இல்லை, பதிவில் இருக்க எடுக்க முடியாது.
சரி, ஓகே, உள்ள இருப்பார் பாத்துக்கிறேங்க.
ஆ ஆ
சரிங்க. இது என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க இந்த மாடு?
எதுங்க? 32 ரூபா கொடுக்கணும்.
32. இதுனா 50 ரூபா ஃபைனல். சரி, ஓகேண்ணா, 50 ரூபா ஃபைனல்ங்கிறாங்க இந்த பெருமாட்டு மாடு. திருப்பூர்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வத்தகரவ மாடுகள் ஹெச்எப் சேர்ந்தது. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்லா பெருவற்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ஜெர்சி செவல ஜெர்சின்னு ஒன்று இருக்கு. அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா இருங்க, அண்ணா வணக்கம், உங்க பேரு?
ஆ வணக்கம். முகமது ரஃபீக். முகமது ரஃபீக்.
முகமது ரஃபீக். நீங்க திருப்பூர்ல எங்க இருந்து வர்றீங்க?
ஆமாண்ணா, திருப்பூர் தான்.
திருப்பூர்ல மிகப்பெரிய வியாபாரி. சரி, இந்த நீங்க வந்து எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு மொத்தம் 6 மாடு.
6 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. விற்பனை எல்லாம்
இப்போ வந்து கம்மி தானா?
கம்மிதான். சரி, இந்த மாடு என்ன ரேட் வருங்க?
பாருண்ணா. எதுண்ணா? அது 54 ரூபா வருண்ணா. முளைப்பல்லு அருமையான பல்லு. அதில் 38 ரூபா வரும். இருக்கிற கரல் தான் நல்லா ஜாதிக்குள்ள இருக்கு.
பால் அளவு எத்தனை வரும்? பால் பால் 5 4.
பழம் 5 நாள் இருக்குண்ணா.
அந்த மாடு
அதே தான் 5 நாள் இருக்குது. அதுவும் இது அது 5 நாள் இருக்குது.
5 4. அதோட விலை
அது 38 ரூபா சொன்னேன்.
38. இது இந்த
இந்த காப்பு சட்டை இது 5 நாள் கறவை இருக்குது. 5 நாள்.
இது 5 நாள் தான்.
ஆமாம்
இதெல்லாம் செனையாச்சுன்னா இன்னும் எச்சா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் ஈத்து எத்தனை இறங்கியிருக்கு ஒவ்வொரு மாடு ஆவரேஜா?
ஆ அவ்வளோதான். 2 3 அந்த மாதம் தான் இருக்குது.
2 3 அந்த மாதிரி தான் இறங்கியிருக்கு.
இது 3ஆம் நீத்து.
3 சென மாடுங்களா?
இது கறவை தான். இதுவும் கறவை தான். ஒத்த கறவை.
கறவைதான், வத்த கறவை.
எல்லாமே ஒத்த கறவை தான்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 35 ரூபா இது.
35. சரி, ஓகே.
சரியா?
அந்த மாதிரி மாடு இல்லைன்னா வர வர இங்கே சந்தைக்கே வந்துடுவீங்களா?
ஆமாண்ணா.
இங்கே நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ இங்கே வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இங்கே வாங்கி
வீட்டிலே வந்து கூட வாங்கிக்கலாமா?
ஆ வீட்டில் வேணால் வாங்கிக்கலாம்.
அங்கே எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசி இப்போ சன மாடு தானே இருக்குது. 5 மாடு இருக்குது.
இன்னும் 5 மாடு இருக்கு. அதெல்லாம் பால் எப்படி நிறைய கொடுக்குமா?
அது கண்ணு போட்டால் தானே தெரியும். அது சன மேலே இருக்குது.
சென மாடு தான். 5 மாடுமே சென மாடு தான்.
ஆமாம்.
எல்லாமே ஹெச்சப்பா?
ஆ ஹெச்எப் தான்.
எல்லாமே ஹெச்சப் தான். ஓகே, அதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
அதெல்லாம் 80 ரூபா, 60 ரூபா, 90 ரூபா வரும்.
பால் திறன் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம்.
சரி சரிங்க. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க அங்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ 90 95 48 12 86.
சரி, ஓகேண்ணா. அது போக ஹெச்எப் ஜெர்சி கிராஸ்ன்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட்டுமா வருது?
28 ரூபா.
பத்துக்கறவைங்களா?
பத்தக்கரை
பால் அளவெல்லாம்
3 2 வரும்ண்ணா.
3 2. என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
கேட்கவே இல்லை, சொல்லிட்டு
இன்னும் ஆள் வரலையா? சரி, ஓகே. அது கண்ணு மாடு உங்களுதா? அது என்ன ரேட் வரும் கண்ணு மாடு?
35 ரூபாண்ணா.
35. அது என்ன சைஸ் மாடல சேருமா?
இல்லை இல்லை, நான்
தெரியல. வீட்டுல இருந்து கொண்டாடுறீங்களா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வீட்டுல இருக்கிற மாடுதான். பால் அளவுனா
4 300.
4 3. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
3 மாதம்.
3 மாசம் கண்ணோட. சரி, ஓகேண்ணா. அவர் வந்து வீட்டுல வளர்த்துனது கொண்டாந்துருக்காங்க, அதனால டீட்டெயில் ஃபுல்லா தெரியலங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா அது போக பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல சேர்ற மாடுகள் கிட்டத்தட்ட 4-5 மாடுகளுக்கு பக்கமாக கொண்டாந்துருக்காங்க. டீட்டெயில் எதுவுமே கேட்க முடியாத கண்டிஷன் இருக்கு. எல்லாமே வத்தக்கறவை தான், பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெருவெட்டு மாடுகள். இந்த மாதிரி பெருவெட்டு மாடுகள் என்ன நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். எதுக்கு ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம். ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரணும்? முதலாளி தான் கேட்கணும். எல்லாமே வத்தக்கறவையா? எல்லாமே வத்தக்கறவை தான் சொல்லிட்டு அப்படியே திரும்பிட்டாரு. முதலாளி தான் கேட்கணும்ட்டு.
இந்த மாதிரி நல்ல பெருவற்றாகங்கள் வேணும்னாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அதுக்குள்ள இன்னொரு மாடு என்ட்ரி பண்றாங்க. இது வந்து மாட்டுக்காரர் வந்து பிடிச்சி சொல்லிட்டு போயிட்டாங்களாமா, அதனால ஒரே பேச்சுல எனக்கு தெரியாதுன்றாங்க. அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டு பார்ப்போம். ஆனா இது என்ன வேலைன்னா வரும்? அந்த பையனுக்கு தெரியாதுங்கிற அப்படி. சரி ஓகே, அப்படி மாட்டுக்காரர் வெளியே இருப்பாராட்டு இருக்கு, அவர் தெரியலன்ட்டாரு ஒரே பேச்சுல. இதுங்க இது உங்களுதுங்களா? இது என்ன ரேட்டுன்னு வரும்?
35 ரூபா வரும்.
ஜெர்சி வத்தக்கறவைங்களா? பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குது இப்போ?
பால் நல்லா
4 4 லிட்டரு. ஈத்துனா
மூணாம்
மூணா ஈத்து செனைங்களா?
இல்லை.
வத்தக்கறவை தான். 3 ஈத்து போட்டிருக்கு.
ஆமாம்.
சரி சரிங்க. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா வார வாரம் இங்க சந்தைக்கு கொண்டாடுவீங்களா?
ஆ, கொண்டாடுறோம்.
இது போக வேற எத்தனை மாடுகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் அஞ்சாறு இப்படி இருக்கும்.
5-6 உருப்படி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
தாராபுரம்.
தாராபுரம். இந்த சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்க?
ஆ, வந்துடுவோம்.
தேவைப்பட்டா இங்க சந்தையில வந்தா வாங்கிக்கலாம். உங்க பேரு?
வாங்கிக்கலாம். சின்ராசன்.
சின்ராஸ். இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ரெண்டு கொண்டாந்துருங்க. ஒன்று கொடுத்துன்னு ஒன்று இருக்கு.
ஒன்று கொடுத்தாச்சும் ஒன்று கைவசம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வந்து ரெகுலரா வரேன் இருக்காரு. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா இதுக்கு?
30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
30 ரூபாய் கேட்குறாங்க.
பூரா 31 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீங்க ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 35 ரூபா சொன்னேன்.
35னா ஃபைனல் முடிக்கலாங்கிறீங்க. சரி ஓகேண்ணா. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஜெர்சி கருப்பு சட்டையில சார் ஜெர்சி. அது போக மாடுகள் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கிட்டு தான் இருக்கு. பேசுறதுக்கு தான் யாரும் ரெடியே இல்லை. இங்க ஒரு ஜெர்சி இருக்கு. ஹெச்எப் இது வத்தக்கரவை தான். ஆனா இது என்ன விலை வரும்? என்ன விலைண்ணா வரும்? 30 ரூபா. பால் 5 வரும். இந்த ஜெர்சி வந்து 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் ஒரு 5 சொல்லியிருக்காங்க காலையில் சாயந்தரம் சேர்த்து. அது போக அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜெர்சி கிராஸ் நல்ல கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இல்லை இல்லை, எடுத்து எடுத்து. இது போக ஜெர்சியில புல் கருப்புல ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மொத்த கறவையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். செவலையில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
சொல்லுங்க. நாங்கள் அன்னூர்ல இருந்து. ஆமாம். என்ன
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை எல்லாம் சுமாராக போகுது.
சுமாரா போகுது. சரி, இந்த செவலை என்ன ரேட் வரும்?
42 ரூபாய் சொல்லுங்க.
42. பால் அளவுலண்ணா?
ஆள் 12 படி கிடக்கும்.
12 படி கறக்கும்.
ஆமாம்.
42 சொல்றாங்க.
12 படி பால்.
ஆமாம், தலையீத்து ரெண்டு வல் ரெண்டு வல்லு.
ஈத்துனா தலையீத்து சனைங்களா? ஈத்து கண்ணு போட்டாச்சு.
கண்டு போட்டாச்சு.
இதுனா இந்த காரி,
ஆ,
இந்த காரி மொட்டை மாடு என்ன ரேட்டு வருது?
அது அவருதுக்கு, அது அவருக்கு.
அது அவரு தானா? அது வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகேண்ணா.
சரி.
இது வந்து கண்ணு மாடு. ஐயா, இது என்ன விலைங்க ஒரு கண்ணு மாடு?
ஏதுங்க?
இந்த கண்ணு மாடு
இந்த கண்ணு மாடு 45 ரூபா சொல்லுங்க.
45 சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், தலையீத்து.
தலையீத்துங்களா? பால் இல்லைங்க?
பால் 10 லிட்டர் வருங்க.
10 லிட்டரு.
ஆ, கண்ணுக்கு இப்போ விட்டு.
கண்ணுக்கு போவாங்களா? கண்ணுக்கு விட்டு, அதாவது கண்ணுக்கு போகத்தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அது நாங்களா? நாங்கள் இங்கே எடப்பாடிலேருந்து வரோம்.
எடப்பாடியில இருந்து வர்றீங்க.
ஆ,
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க கண்ணு மாடு?
இங்கே 2 3 கொண்டாந்தாங்க, 2 வித்தாச்சு, ஒன்று இருக்குது.
ரெண்டு வித்துருச்சு, இந்த ஒண்ணுதான் இருக்கு.
ஒவ்வொன்று தான் இருக்குது.
இது என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க ஐயா?
இது 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
40 ரூபாய் கேட்குறாங்க. நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ, 42 43னா கொடுப்போங்க.
42 43 கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எப்படிங்க?
இந்த மாதிரி மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா, இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
ஆ, பண்ணுங்க. ஆ, சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம், வந்து இன்னும் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, பண்ணலாம்.
அப்படியே இருங்க. நீங்க வியாபாரியா?
ஆமாங்க.
இது எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
என்னங்க, இது மாதிரி வாரம் 10 மாடு வாங்குவோம், விற்போங்க.
வாரம் 10 வாங்குவீங்க, விற்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க ஐயா.
எங்கள் நம்பரா?
ஆ,
எங்கள் நம்பர் 99 44 31 51 14.
99 44 31 51 14.
ஆ ஆ, எங்கள் பேர் ஜெயராமன்.
ஊர் வந்து எடப்பாடி. உங்க பேரு? ஜெயராமன் ஐயா வந்து எப்பவுமே வாரம் 10 மாடு 15 மாடு வாங்க விற்பேன் இருக்காங்க. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி என்ன தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா அது போக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற சிந்து கிராஸு. ஆனால் இது வீடியோ எடுத்துக்கலாமா? அது வேற இடிக்குது பின்னாடி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பாடண்ணா
பல்லடம். நீங்க வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
ரெண்டு மாடு ஓட்டு வருவாங்க, ரெண்டு மாடு விற்கிறேன்.
இது ஒண்ணு அது ஒண்ணுங்களா?
ஆமாண்ணா.
இது சிந்து கிராஸுக்கு செவலை.
ஆமாங்க.
இது என்ன செனையா இருக்குங்களா இல்லை வத்தக்கரைங்களா?
இளங்கன்மா கண்ணு மாடுங்க.
வளங்கண்ணு மாடு.
ஆமாங்கண்ணா.
கண்ணு கிடா இருக்குதுங்களா?
காலக்கணுங்க.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
13 லிட்டர் கறக்குங்க.
ஈத்துல
தலையத்துங்க.
அப்போ அடுத்த ஈத்துல எல்லாம் பால் அதிகமாக கிடைக்கும்.
இப்போ 5 லிட்டர் கறக்குங்க அடுத்து.
என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க?
ஏன்னா அவங்க 40 ரூபாய் கொஞ்சம் உடச்சு கேட்குறாங்கண்ணா.
40 ரூபாய்க்கு உடச்சு நீங்க என்ன வேணும்னு சொல்றீங்க?
45ங்க.
45 ஃபைனல் சொல்றீங்க.
ஆமாங்க.
அப்புறம் அந்த மாடு அது வத்தக்கறவைங்களா?
அதாவது அவருதுங்க.
அவருது.
ம்.
சரி சரி. இந்த மாதிரி நல்ல பெருவெற்றாத்துல மாடுகள் எல்லாம் நல்லா கறவைத்திறனோட மாடுகள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, அனுப்பலாங்கண்ணா.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
98 42 43 47 50.
47 50.
ஆமாங்க.
பல்லடம்.
பல்லடம்.
பல்லடத்துலேருந்து வந்தாங்க.
பழம் மேற்கு செட்டிலை ரோடு.
சரி, ஓகே.
ஆ சரி.
நேரில் போய் பார்த்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி வச்ச மாடுகள், வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அந்த மாடுகள் தான் பார்த்து. இதில் பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை கண்ணு மாடுகள்னு விதவிதமாக ரக ரகமாக இருக்கும். அப்படியே ஒரு வியூ பார்த்துடலாம். இதெல்லாம் கொண்டு வரக்கோசரம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ரெண்டு மாடு வந்து பிடிச்சிட்டு போறாங்க. கண்ணு மாடுன்னு வத்தக்கறவைன்னு நினைக்கிறேன். நல்ல பெருவெட்டு மாடு உங்க ஐயாவில் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல, வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு மாடு. ஏது உங்களுதா? உங்க மாடுங்களா? உங்களுது இல்லையா? கண்ணு மாடு. கண்ணு மாடு உங்களுதுங்களா? அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க ஐயா?
எதையே?
அந்த கண்ணு மாடு.
கண்ணு மாடு
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது 38.
38. இதுல பேசுங்க. 38க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
அவன் 45 சொன்னேன்.
45 சொல்லி 38க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
அது நாம் தான் வச்சிருக்கிறோம்.
இருந்தா வச்சிருக்கிறோம். சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடுகள். ஜம்முன் இருக்கு எல்லாமே. காரி காம்படிச்சு பாக்குறாங்க. இது ஒத்தக்கறவையா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்ன ரேட்டுங்கண்ணா வாங்குனீங்க?
20,000.
20,000த்துக்கு. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
நான் 25,000 சொன்னா 20,000.
25 சொல்லி 25 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் போகுதுண்ணா? குன்னத்தூர் போகுது. சரி, ஓகேண்ணா. கூட எடுக்கலாம், அப்படியே பிடிங்க.
மாட்டை பிடிச்சி நிக்கிற மாதிரி.
நீங்க மாட்டுக்காரரா? வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேங்க.
சரி சரி. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ரொம்ப விலை பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம்.
சரி, ஓகேண்ணா. உங்க பேரு?
பிரபுங்க.
குன்னத்தூர்ல எங்க இருக்கீங்க?
குன்னத்தூர்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.